திமுக எம்எல்ஏ அண்ணா நகர் MK மோகன் முறைகேடான பட்டா வழங்கப்பட்டது. அதிகார துஷ்பிரயோகத்தால் ஆளுங்கட்சி எம்எல்ஏவாக இருக்கும் MK மோகனுக்கு வருவாய்த்துறை முறைகேடான பட்டாவை வழங்கியுள்ளது. நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் உள்ள போது பட்டா வழங்கக்கூடாது என சட்ட விதிகள் இருக்கிறது. சட்ட விதிகள் சட்டத்தின்படி ஆட்சி நடத்தும் திராவிட மாடல் ஆட்சியில் வருவாய் கோட்ட அலுவலர், வட்ட ஆட்சியர் அவர்கள் கூட்டு சதி செய்து பட்டா மாற்றம் செய்துள்ளனர். பட்டா மாற்றத்தை ரத்து செய்ய கொடுத்தால் விசாரணைக்கு ஆஜராவதில்லை. அவரது அதிகார பலத்தை பயன்படுத்தி பண்ணுகின்றார். போரூரை சேர்ந்த ஜெயவீரன் அவர்களுக்கும் MK மோகன் அவர்களுக்கும் நிலத்தகராறு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகின்றது. வழக்கு நிலுவையில் உள்ள போது அன்றைய சூழ்நிலையில் 13/12/2012 அன்று அவர் பட்டா மாற்றத்திற்கு முயற்சி செய்தார். அந்த பட்டா மாற்றத்தை நீதிமன்றத்தின் வாயிலாக தடுத்து நிறுத்தினோம். ஆனால் 2024 திமுக மாடல் ஆட்சி வந்த பிறகு வருவாய்த்துறையினர் பட்டா மாற்றம் செய்துள்ளனர். இதை உங்கள்கிட்ட காட்டுற காப்பி வந்து ஆஃபீஸ் காப்பி. ஆமாம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஆஃபீஸ் காப்பி. கீழே இருக்கிற மூணே மூணு சப்டிவிஷன் நம்பர் தான். மூணே மூணு சப்டிவிஷன் நம்பர். அந்த 3 சப்டிவிஷன் நம்பர் எத்தனை சப்டிவிஷனாக மாற்றிருக்காங்க பாருங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அதில் பத்திரங்கள் வந்து MK மோகனுக்கு அவருக்கும் கனெக்டட் கிடையாது. அதனால் ஃபீல்டில் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு சென்ட்டாக பிரித்து பட்டா மாற்றம் பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டே சர்வே நம்பரில் உள்ள பட்டாவை பல உட்பிரிவுகளை பிரிச்சிருக்காங்க. அவருக்கும் எங்களுக்கும் எனக்கும் காம்ப்ரமைஸ் மெமோ ஆகி நீதிமன்றத்தில் சமாதான உடன்படிக்கை போடப்பட்டு நிலுவையில் உள்ளது. பூந்தமல்லி நீதிமன்றத்தில் சமாதான மனு தாக்கல் செய்து நிலுவையில் உள்ளது. 2 வழக்குகளுக்கும் மனு தாக்கல் செய்து நிலுவையில் உள்ள போது அவருடைய அத்துமீறல் 2 வழக்குகளிலும் சுமார் 50 கோடி ரூபாய் ப்ராப்பர்ட்டியை அவருடைய அத்துமீறலால் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு நிலுவையில் இருக்க சொல்லவே பட்டா மாற்றம் பண்ணியிருக்கார். சாதாரண ஏழை மக்கள் பட்டா மாற்றம் பண்ணால் இந்த டாக்குமெண்ட் லிங்க் இல்லை, இந்த டாக்குமெண்ட் லிங்க் இல்லை அப்படின்னு சொல்லி திரும்பிடுறாங்க.
ஆனால் இதை பட்டா மேல்முறையீடு செய்து ரத்து செய்ய மனு தாக்கல் செய்தால் அந்த மனு மீது அவருக்கு சம்மன் 4 வாட்டிக்கு மேலே சம்மன் அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு வாட்டி கூட அவர் அப்பீர் ஆகலை, நீதிமன்றத்திலையும் அப்பீர் ஆகலை. வாரண்ட்டு கிரிமினல் வழக்கில் வாரண்ட்டு போட்ட பிறகு தான் வந்து நீதிமன்றத்துக்கு அப்பீர் ஆகிறாரு. நீதிமன்றத்தில் அப்பீர் ஆகி என்ன சொல்லிட்டு போகிறாரு? சிவில் சம்பந்தப்பட்ட வழக்கு, இந்த கிரிமினல் மனு மீது நடவடிக்கை தேவையில்லைன்ட்டு போகிறார். இன்னொரு வழக்கும் நிலுவையில் இருக்குது. இப்படி வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்க சொல்ல அவருடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி திராவிட மாடல் ஆட்சியில் வருவாய்த்துறையினர் முறைகேடான பட்டாவை மாற்றிருக்காங்க, ரத்தும் செய்ய மாட்டேங்கிறாங்க. இது சம்பந்தமாக நீதிமன்ற படிக்கட்டில் தான் நாடணும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய அவலம்.